வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு Malabar Kayal Health Welfare Association க்கும் ஷிஃபா ஹெல்த் ட்ரஸ்ட்டுக்கும் ஒரு பெரிய thank you. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், உங்கள் வாழ்க்கையை ஒரு படி மேலே உங்கள் ஹெல்த்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் இன்றைக்கி சொல்கிறேன். நிறைய நாங்கள் இன்ஸ்டாகிராம் சமூக ஊட ஊடகங்கள் வழியாக நிறைய வீடியோஸ் மக்களுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது அம்மாவுக்கும் எனக்கும் பிடிக்கும். ஸோ அந்த மூலமாக நிறைய பேர் கவர் பண்ணியிருக்கோம். அந்த மூ அது மூலமாக தான் எனக்கு இந்த ரீச் கிடச்சி இங்கே என்னை கூப்பிட்டதுக்கு பெரிய thank you. பதினெட்டு ப வயசுக்கு மேலே என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஃபுட் ஹேபிட் மூலமாக நம்மளால் தடுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன். Health is wealth. நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம நூறு கோடி சம்பாதிச்சா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பட் அதே இது ஒரு பிரச்சனை, சின்னதாக ஒரு சின்ன ஒரு டயபெட்டிஸ்லேயே சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு கேன்சர், ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் அந்த நூறு கோடி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது நம்மளுக்கு தெரிய போகிறது இல்லையா இருக்கும். அந்த பிரச்சனை தான் நம்ம முன்னாடி வந்து தெரியும், அந்த நோய் தான். ஸோ நம்மளுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இது எல்லாமே ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வர வரைக்கும் தான். ஒரு நோயின்னு வந்துட்டால் மற்ற பிரச்சனை எதுவுமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த நோயிலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர போகிறோங்கிற மட்டும்தான் அந்த நம்ம மைண்ட் செட்டில் யோசிக்கும். ஏன்னா நான் திருநெல்வேலியில் ஐசியூவில் தான் ஒர்க் பண்ணுறேன். டெய்லி டெத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். Poisoning, snake bite, cancer, kidney patient, heart attack, stroke, எல்லா விதமான பேஷண்ட்டையும் பார்ப்பேன். எல்லாருமே டெத் பெட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த நோயிலேருந்து எப்படி வெளியில் வர போகிறோங்கிறது மட்டும்தான் அவங்களோட ஒரு இதாக இருக்கும். ஸோ உங்களோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து நீங்கள் தான், அதுவும் உங்கள் உடம்பு தான். கடைசி வரைக்கும் உங்கள் கூட வர போகிறது உங்கள் உடம்பு தான். அதை பெஸ்ட்டாக கேர் பண்ணிக்கிறது வந்து உங்களால் தான் முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் உடம்பை பாதுகாத்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஃபுட்டு வந்து ரொம்ப முக்கியம். இந்த இறைவன் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு வந்து இந்த உடம்பு. ஒரு ஹெல்த்தியான ஒரு உடம்பை தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆஃப் மக்களுக்கு இந்த இறைவன் கொடுக்குறாரு. அதை வந்து ஒரு ரெஸ்பெக்டாக, ஒரு மதிப்போடு நம்ம ட்ரீட் பண்ணணும். தேவையில்லாத சார் சொன்ன மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ், நீங்கள் ஜங்க் ஃபுட்ஸ் ஒவ்வொரு டைம் நீங்கள் சாப்பிடும் போதும் இந்த உடம்பை வந்து நீங்கள் மதிக்கலை, you are not respecting the body அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ஜங்க் ஃபுட் சாப்பிடும்போதும் நீங்கள் நினைக்க வேண்டிய விஷயம். ஸோ நான் ரொம்ப தியரட்டிக்கலாக பேசாமல் just I want to go ஸ்ட்ரைட்டாக நம்ம ஸ்லைடில் என்ன போட்டிருக்கோங்கிறத பார்க்கலாம். First blue zones. Blue zones பற்றி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நம்ம எர்த்தில், உலகத்தில் சில இடங்களை வந்து ப்ளூ ஜோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ரொம்ப இன்ட்ராக்டிவான ஒரு செஷனாக இருந்தால் it is going to be more யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். உங்களுக்கு என்ன கேள்விகள் உள்ளே இருக்குதுங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ ப்ளூ ஜோன்ஸ் நிறைய பேர், சில பேர் கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். இது நெட்ஃப்ளிக்ஸில் டாக்குமெண்ட்ரியாலாம் ரிலீஸ் ஆச்சு, டிஸ்கவரி சேனல்லலாம் வந்துச்சு. ப்ளூ ஜோன்ஸ்ன்னு சில பகுதிகள் இருக்குது நம்ம உலகத்தில். ப்ளூ ஜோன்ஸ்னால் என்னென்னா, நூறு வருஷம் மேலே சென்டினேரியன்ஸ்ன்னு சொல்லுவோம். நூறு வருஷம் மேலே அதிகமாக வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை ப்ளூ ஜோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி உலகத்தில் வந்து சில பகுதிகள் இருக்குது. இதுதான் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஃபைவ் இம்பார்ட்டன்ட் ப்ளூ ஜோன்ஸ். இங்கே நிறைய ஸ்டடீஸ்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. முக்கியமான ஒரு ப்ளூ ஜோன் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஓகினாவா. அப்படியே உலகத்தில் ஆப்போசிட் சைடில் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய லோமா லிண்டா, தென் இத்தாலியில் இருக்குது தென் சர்டீனியா, இக்கே இக்கேரியா Greece, Sardinia Italy, then Nicoya island south அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கண்ட்ரி. இந்த அஞ்சு பிளேஸ்லேயுமே வந்து நூறு வயசுக்கு மேலே அதிகமாக வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கே ரிசர்ச்சர்ஸ், டாக்டர்ஸ்லாம் போய் ஸ்டடி பண்ணி பா பார்த்துருக்காங்க. என்னென்ன ரீசன்னால அங்கே மட்டும் அதிகமாக வாழ்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சில காரணங்களை அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சில காரணங்கள் ஒவ்வொரு ஸ்டடீஸ் பண்ணி பார்க்கும்போது இது ஒவ்வொரு சர்க்கிளுமே அந்தந்த ஏரியாவில் வந்து என்னென்ன காமனாக இருக்குங்கிறத காட்டுது. இந்த நடுவில் உள்ள சர்க்கிள் வந்து அந்த மூணு பிளேஸ்லேயுமே என்ன காமன் ஃபேக்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மெயினாக வந்து ஸ்மோக்கிங் வந்து கம்மியாக பண்ணுறாங்க. ஆல்கஹால் வந்து இந்த ரெண்டு பிளேஸ்லேயுமே எடுக்கிறது இல்லை, இத்தாலியிலலாம் எடுக்கிறது இல்லை, ஜப்பானில் எடுக்கிறது இல்லை. But this side wine, polyphenols அந்த மாதிரி குடிக்கிறாங்க. That is rich in antioxidants. அதை விடவும் முக்கியமாக எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. அண்ட் ஃபீமேல் எம்பவரிங், ஃபீமேலுமே அங்கே ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, வெளியே ஒர்க் பண்ணுறாங்க. பிளான்ட் பேஸ்டு ஃபுட், அதுதான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயமா அவங்க சொல்கிறது. வந்து அவங்க சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் பெரும்பாலான வாரத்தில் ஒரு அஞ்சாறு நாளைக்கு அவங்க சாப்பிட்றது வந்து it is plant based food, இயற்கையாக விளைவித்த காய்கறிகள் தான். அந்த காய்கறியுமே அவங்க வந்து வெளியே கடைகள்லேருந்து வாங்குறதை விடவும் அவங்க வீட்டை சுற்றி ஒரு கார்டன் மாதிரியோ இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஒரு கார்டன் மாதிரியோ ஆர்கானிக்காக ஒரு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு செவன்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு அப்புறமும் அவங்க வந்து ஆக்டிவாக இருக்காங்க, ஒரு கார்டனிங் பண்ணுறாங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, போய் ஜிம் போய் எக்ஸசைஸ் பண்ணி தான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு இல்லாமல் டெய்லி ஏதாவது ஒரு வேலை நடக்கிறது, இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுறதே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்குது. அதனால் அவங்களோட வெயிட்டும் நல்லா அண்டர் கண்ட்ரோலில் இருக்குது.